தன்னுடைய செருப்பை முதலாவது இடது காலை கலட்டுவார்கள், பிஸ்மில்லா சொல்லி கலட்டுவார்கள். பள்ளிக்குள்ளே நுழைகிற போது ஒரு ஆழமான கருத்துள்ள ஒரு துஆவை ஓதினார்கள், அல்லாஹும்ம ஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக். நாளை மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹுடைய ரஹ்மத் யாருக்கு கிடைக்கிறதோ அவர்கள் மாத்திரமே சொர்க்கம் நுழைவார்கள் என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள், அலா வ அன்த யா ரசூலல்லாஹ், நபியே நாயகமே, எங்களுடைய அமல்களை கொண்டு எம்மால் சொர்க்கம் நுழைய முடியாது என்றால் நபியாகிய உங்களுடைய நிலைமை என்ன என்று கேட்டபோது, இல்லா அன் யதகம்மதனி அல்லாஹ், அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தான அருளை கொண்டு என்னையும் அரவணைத்துக் கொண்டாலே ஒளி என்னாலும் அந்த சொர்க்கத்திற்குள் என் அமலை கொண்டு நுழைய முடியாது. ஆகையினால் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அவனுடைய ரஹ்மத்தை கேளுங்கள் என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என் உம்மத்திலே இருக்கின்ற எல்லோரும் அந்த ரஹ்மத்திற்குரியவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக சொன்னார்கள், மஸ்ஜிதுக்குள்ளே நுழைகின்ற போது அல்லாஹும்ம ஃப்தஹ்லி, யா அல்லாஹ் எனக்காக திறந்து விடுவாயாக, அப்வாப ரஹ்மதிக்க, உன்னுடைய ரஹ்மத்துடைய கதவுகளை எனக்கு திறப்பாயாக என்ற பிரார்த்தனையோடு துஆவோடு உள்ளே வாருங்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு திறக்கப்படும் என்ற ஹதீஸை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொல்லித் தருகிறார்கள்.